ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட ஃபேவரட் சீரியல் மகாநதியில் இன்றைக்கி நல்லா நடந்துச்சுன்னு ஷார்ட்டாக ரிவ்யூ பார்க்கலாம். பசுபதி வந்து காவேரி கிட்டேயும் விஜய் கிட்டேயும் ரொம்ப தன்னாட்டாக பேசிகிட்டு இருக்காரு. எப்படியும் அந்த கல்யாணத்தை நிறுத்தணும்னு நினச்சிங்க, ஆனால் நாங்கள் நடத்திட்டோம். கல்யாணத்தை வந்து ரகசியமாக நடத்திருந்தாலும் ரிசப்ஷனை கிராண்டாக நடத்த போகிறோம், என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோங்க சொல்லிட்டு விஜய் வந்து அவர் பேசிட்டு போனதெல்லாம் நீ கேர் பண்ணிக்காத, அஜய் ராகினி வந்து வீட்டில் இருக்கணுமா வேணாமா அப்படிங்கிறத நான் தான் டிசைட் பண்ணணும், அதை பொறுமையாக பேசிக்கலாம். இவங்க ரெண்டு பேருமே கிரிமினல், ஒரே வாரையில் இருக்க ரெண்டு கத்தி மாதிரி, அவங்களே சீக்கிரம் அடிச்சுப்பாங்க, நான் அவங்கள பற்றி திங்க் பண்ணலாம், அவங்களுக்கு டைம் இருக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. காவேரி நான் இதை வேறு மாதிரி யோசிக்கிறேன், எனமும் எனமும் ஒன்றா சேர்ந்த மாதிரி இருக்குது, இதால் நமக்கு எதுவும் பிரச்சனை வராமல் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உனக்கும் உன் குடும்பத்துக்கும் எந்த பிரச்சனையும் வராமல் நான் பார்த்துக்கிறேன், இப்போ எனக்கு வந்து ஒரு காஃபி போட்டு கொடு அப்படின்னு சொல்லிட்டு காவேரி வந்து விஜய் கூட்டிகிட்டு போயிடுறாரு. நிவின் வந்து யமுனா பார்க்க கோமா வராரு. ஏன் அந்த மாதிரி போய் சொன்ன அப்படின்னு கேட்குறாரு. எப்படியாவது சமாளிக்கணும்னு சொல்லிட்டு யமுனா இருந்துட்டு விஜய் அஜய் என்ன கூட பிறந்த அண்ணன் தம்பி அவங்க ரெண்டு பேரும் கசின்ஸ் தானே, இதனால் வந்து அக்காவுக்கு எந்த ப்ராப்ளமும் வராது, அதனால நான் எதுவும் சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு சமாளிக்கிறாங்க. இதெல்லாம் யோசிக்காமலா வந்து பிளான் பண்ணி அஜய் கல்யாணம் பண்ணியிருப்பா, நீ எனக்கு பண்ணது நம்பிக்கை துரோகம், இனிமே மூஞ்சிலே முழிக்காத சொல்லிட்டு நிவின் யமுனாட்ட கோமா பேசிட்டு போயிடுறாரு. அதோட வீட்டுக்கு வந்து யமுனா வந்து அதை நினச்சி ஃபீல் பண்ணிகிட்டே இருக்காங்க. அவங்க அம்மா ஏன்டி இப்படி இருக்கு அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு எந்த பதில் சொல்லாமல் வெளில வந்து உட்காந்துடுறாங்க. கங்காவும் குமரனும் வந்து வீட்டுக்கு வராங்க. கங்கா ஏன்டி இப்படி இருக்கு அப்படின்னு கேட்குறதுக்கு அவங்க கிட்டேயும் எதுவும் சொல்லலை, இந்த திமிருக்கு தாண்டி நீ அனுபவிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா திட்டிட்டு உள்ளே போயிடுறாங்க. கங்கா திருப்பியும் கேட்குறாங்க, இல்லைக்கா ஃப்ரெண்ட்ஸ்குள்ளே சின்ன சண்டை அப்படின்னு சொல்லி சமாளிச்சிடுறாங்க. குமரன் மட்டும் ஏன் யமுனா அந்த மாதிரி பண்ண, நிவின் எனக்கு ஃபோன் பண்ணானே ஏன் நீ சொல்லலை அப்படின்னு கேட்குறாரு. இல்லை மாமா, நம்ம ஏதாவது சொல்ல போய் தேவையில்லாமல் நம்மளால் அவங்க குடும்பத்தில் பிரச்சனை வந்துச்சு, அவங்க கோவப்பட்டா என்ன பண்ணுறது, அதனால தான் நான் சொல்லலைன்னு சொல்லி குமரனையும் சமாளிச்சிடுறாங்க. பாரு இப்போ நமக்கு பிரச்சனை வரும்னு சொல்லிட்டு காவேரி பிரச்சனையில் மாட்டி விட்டுட்டா அப்படின்னு சொல்லிட்டு குமரன் சரி பார்த்துக்கலான்ட்டு போயிடுறாரு. அவங்க ரெண்டு பேரும் கொடைக்கானல் கிளம்பிடுறாங்க. கொடைக்கானல் போனதும் உங்கள் வீட்டுக்கே ஃபஸ்ட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு குமரன் சொல்கிறாரு. அங்கே போய் பார்த்தா விஜய் பார்த்துட்டு கங்கா குமரன் ஷாக் ஆகிடுறாங்க. காவேரியை பார்த்துட்டு ஹாப்பி ஆகிடுறாரு குமரன். என்னப்பா நீங்கள் எங்கே அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. ஆனால் கங்கா கோவப்பட்டு கிளம்புறாங்க. வாக்கா உள்ள அப்படின்னு கூப்பிடவும் காவேரி கிட்ட வந்து கங்கா கோவப்படுறாங்க. அதை பார்த்துட்டு விஜய் வந்து நம்ம வேணா அதாவது ரெசார்ட்டில் தங்கிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு. இருங்க பிரதர் கோவப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு, என்ன கங்கா நீ பாட்டுக்கு வார்த்தை விடுற, அவர் வெளில போகிறேன்னு சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு கங்கா கிட்ட குமரன் சொல்கிறாரு. கங்கா இருந்துட்டு நான் இங்கே இருக்க மாட்டேன்னு கிளம்புறாங்க. குமரன் விஜய் கிட்ட நீங்கள் எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க, நான் போல சமாதானப்படுத்தி கூட்டிகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு. இன்றைக்கி எபிசோடு தர முடிஞ்சிருச்சு. நாளைக்கு என்ன நடக்குதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். டாடா பாய்.